ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் அதை வந்து வீடியோ போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு அவங்க சொன்னதுக்கப்புறம். கன்வி குட்டிக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்களா, எப்படி ஸ்டாப் பண்ணீங்க, எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னீங்க. ஸோ கன்வி குட்டிக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசு அஞ்சு மாதம் இருக்கும் போதே வந்து மேடம்க்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. எப்படி வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, நேட்டிக்கு வந்து திருவிழாவுக்கு வந்து போயிருந்தேன் ராசமா வீட்டுக்கு. ஸோ அப்போ வந்து திருவிழாவுக்கு வந்து போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் வந்து திருவிழா வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நடக்கும்போது அந்த டைம்லேயே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பிளான் பண்ணி இது பண்ணல, சடனாக நடந்தது தான். ஸோ வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, ஒரு வயசுக்கு மேலே இன்னுமா பால் கொடுப்ப அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசு வரைக்கும் தாராளமாக பிரஸ்ட் ஃபீட் பண்ணலாம். நான் வந்து ஏன் வந்து ஒன்றரை வயசுலேயே வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, பாப்பா வந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஜஷி குட்டி வந்து ஸ்கூல் போயிடுவா. ஸோ இவளுக்கு கரெக்டாக வந்து ஒன்றரை வயசு இருக்கும், ஜஷி வந்து ஸ்கூல் போயிடுவா, ஒரு வயசு ஆறு மாதம் இருக்கும் போது. ஸோ அப்படி ஸ்கூல் போகும்போது ரொம்ப கஷ்டமாயிடும். நைட் டைம் ஃபுல்லாக இவ தூங்கவே மாட்டா. அண்ட் காலைல எழுந்துச்சி சமைக்க குக் பண்ண கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வயசு அஞ்சு மாசத்துல நிப்பாட்டினேன். ஜஸ்வி குட்டிக்கு ஒரு வயசு ஆறு மாசத்துல நிப்பாட்டினேன். கிராமத்துல இருந்தனால எல்லாரும் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து ஒரு வயசு ஆறு மாசத்துல வந்து ஜஸ்வி குட்டிக்கு வந்து நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் நிறைய பேர் தோடு ஏன் போட மாட்டேன்னு கேட்பீங்க, இந்த ரீசன் தான். பிச்சிருவாங்க, காதையும் சேர்த்து பிச்சிருவாங்க இல்ல? ஆமாவா? ஆமா வாங்க, ஆமாவா? அவங்க அக்கா அப்படிதான் ஜெயிச்சு கொடுப்பா, அதே மாதிரி இவளும் கொடுக்குறா. ஸோ வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணேன், அதுக்கு முத்தம் கொடு கொடு, அச்சடி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். அத்தைங்களுக்குலாம் ஹாய் சொல்லு, ஹாய் அத்தை, பாய். லட்டு ப்ளே பண்ண போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஐடியா எதுவுமே இல்லாமல் சடனாக கிட்டத்தட்ட பிளான் ஜஸ்விக்கு வந்து பிளான் பண்ணி ஸ்டாப் பண்ணேன். எப்படி பண்ணேன் அப்படின்னா, ஒரு வாரம் ஃபுல்லாக நைட் வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்பவுமே எல்லாம் சொல்லுவாங்க, பிரஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணுறது முன்னாடி நைட்டு ஃபுல்லாக பால் கொடுக்கறத அவாய்ட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு காலிலேருந்து நைட் வரைக்கும் பாலே வந்து கொடுக்கக்கூடாது. சாப்பாடு பசும்பால் அந்த மாதிரி கொடுத்து வளர்த்துட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நைட்டுக்கு மட்டும் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் ரெண்டு நேரமும் கட் பண்ணணும் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ஜஸ்விக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக கொடுக்கவே மாட்டேன். ஸோ சாப்பாடு பால் அந்த மாதிரி வந்து கொடுப்பேன். நைட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தாய்ப்பால் வந்து கொடுப்பேன். அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நைட்டு மட்டும் கொடுத்துட்டு காலைல வந்து ஃபுல்லாக வந்து கொடுக்காம இருந்தேன். அண்ட் ஜஸ்வி குட்டிக்கு எப்படி வந்து நான் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க பகல் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் பால் கட் பண்ணேன், அதுக்கப்புறம் நைட் மட்டும் கொடுக்க ஆரம்பி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டும் கட் பண்ணிட்டு குழந்தைங்க ஈஸியாக மறந்துடும், உனக்கு வந்து பால் கட்டாது அப்படிம்பாங்க. பட் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு சின்ன சேஞ்சுக்காக நைட்டு ஃபுல்லாக பால் கட் பண்ணிட்டேன் ஜஸ்விக்கு. One week first one week night ஃபுல்லாக பால் கட் நைட் நைட் வந்து அழுதா அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபீடிங் பாட்டில் வந்து வாங்கி வச்சிருந்து அதில் வந்து தண்ணி ஊற்றி கொடுக்கறது, பால் ஊற்றி பசும்பால் ஊற்றி கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரெக்டாக வந்து கொடுத்துட்டு இருந்தேன் இது நைட்டு ஃபுல்லாக. அப்புறம் டே டைம்ல மறக்கடிக்க ரொம்ப ஈஸியாச்சு. நைட் டைம்ல கரெக்டாக வந்து அழுகும் போது தண்ணியை கொடுத்தா குடிச்சு தூங்கிடுவா, இல்லை பால் கொடுத்தாலும் குடிச்சு தூங்கிடுவா, பசும்பால் கொடுத்தா குடிச்சு தூங்கிடுவா. ஸோ ஈஸியாக தூங்கிட்டா. டே டைம்ல வந்து அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லாக டே டைம்ல கொடுக்க கொஞ்சம் கட் பண்ணேன். நைட்டே ஈஸியாக மறந்துட்டா. டே டைம்ல மறக்க சொல்லவா வேணும், அங்கங்க விளையாட்டு காமிச்சு அதை இதையும் சாப்பாடு ஊட்டி. ஏன்னா மாமியார் வீட்டில் இருந்தனால ஆடு மாடு கோழி பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருப்பாங்க. ஸோ அது மாதிரி விளையாட்டு காமிச்சிட்டு ஈஸியாக வந்து நான் வந்து நிப்பாட்டிட்டேன். கன்வி குட்டிக்கு வந்து நான் வந்து பிளானே பண்ணல. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பேபி அந்த Breastfeeding journey பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மிஸ்டேக்லாம் பண்ணுவாங்க. ஆனால் செகண்ட் பேபி வரும்போது அதெல்லாம் வந்து திருத்திக்குவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேபிக்கு நல்லா கிளவரா ரொம்ப சூப்பரா வந்து எனக்கும் பெயின் இல்லாம எனக்கும் வந்து பால் கட்டாம பாப்பாவுக்கும் வந்து பால் குடி மறக்கடிக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு அவளுக்கு அந்த ஒரு ஃபியரு சொல்ற அழுக நைனி நைன் இருக்குது அதெல்லாம் ஜஸ்வி இல்லாம சூப்பரா வந்து அவளுக்கு மறக்கடிச்சிட்டேன். பட் இவளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செம்ம ப்ராப்ளம், நிறைய விஷயங்களை அந்த வாட்டி வந்து ஃபேஸ் பண்ணேன் இந்த Breastfeeding Stop பண்ற ஜேர்னில. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சடன் பிளான். ஏன்னா ஊருக்கு கோயிலுக்கு திருவிழாவுக்கு போனா எப்படி வந்து ஒரு ஏழு நாள் திருவிழா நடக்கும், ஒரு மூணு நாள் திருவிழா நடக்கும், அப்புறம் மண்டபப்படி அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு நாள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டா திருவிழா நைட்டு ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு போல மாமியார் வந்து பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்ல பாப்பாவுக்கு ஒரு ஸ்வீட் ஸ்டாப் பண்ணிட்டேன். அந்த டே ஃபுல்லா வந்து ஒரு ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேல வந்து நான் கொடுக்கவே இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன், இன்னையில இருந்து நிப்பாட்ட போறேன் அப்படின்னாங்க. உடனே மாமியார் சொன்னாங்க என்னாலாம் பாத்துக்க முடியாது, நீ தான் பாத்துக்க போற, கோயில் திருவிழா டைம் உன்னை யார் நிப்பாட்ட சொல்றா, என்னால ஒன்னும் பாத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி ஓகே நானே பாத்துக்கிறேன் ராசமா, நீ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவளை நானே ஃபேஸ் பண்ணிப்பேன், நீங்க வந்து நான் எப்போதும் போல திருவிழா வந்து என்ஜாய் பண்ணுங்க, உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன பயம், ஆஸ்மா வேற பாத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, ஒருவேளை ரொம்ப கஷ்டமா இருக்குமோ இந்த மாதிரி டைம்ல வந்து ஸ்டாப் பண்றது அப்படின்ற ஒரு பயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்ப ஸ்டாப் பண்ணாதான் உண்டு, இதுக்கப்புறம் வந்து குழந்தை பெருசாயிட்டா எல்லாரும் சொல்றாங்க மரக்கடிக்க கஷ்டம். இன்னும் எனக்கு மரக்கடிக்க கஷ்டம் அப்படின்றத விட ஈஸியா மரக்கடிச்சா விடுங்க, நைட் டைம்ல இவ சுத்தமா தாய்ப்பால் கொடுக்கலாம் சுத்தமா தூங்கவே மாட்டா. அப்படின்னு நைட்டு ஃபுல்லா ஒரு சைஸ் சப்பிட்டே தூங்கிடுவா. மறுபடியும் வந்து லைட்டா நிப்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா எந்திரிச்சிருவா, மறுபடியும் இந்த பக்கம் வந்து சப்பிட்டே வந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கனால என்ன ஆயிரும் அப்படின்னா ஃபீட் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு இங்கிட்டும் இங்கிட்டும் பிறண்டு படுக்கவே முடியல, ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா சரி ஓகே இதை ஸ்டாப் பண்றதுக்கு ஐடியான்னு சொல்லிட்டு ராஸ்மாட்ட பாப்பா கொடு கொடுத்துட்டு நாங்கள் வந்து கரகம் பறிக்கிறதுக்கு வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டோம். பாப்பா வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டா, நல்லா தூங்கிட்டா. கரெக்டாக நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். ஏன் கத்துறா எதுக்காக கத்துறான்னு தெரியலன்னா பசிக்கும், குழந்தைக்கு அந்த ஞாபகம் வரும்ல, தாய்ப்பால் கொடுக்குற ஞாபகம் வரும், அந்த எதுக்காக கத்துறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தோல்ல போட்டு தட்டுறோம். இல்ல அவளுக்கு பால் தான் கேட்குறா, டப்பா பால் ஊற்றி கொடுத்தா தூக்கி தூர அடிக்கிறா, குடிக்கவே மாட்டேன்றா. ஸோ சமாதானப்படுத்தி அவளும் கத்தி கத்தி தோல்ல போட்டு தட்டி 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 நடந்துக்கிட்டே இருந்தோம். மாடியில கீழே வ- வ- வறண்டால நடந்துக்கிட்டே இருந்தோடனே அதுக்கப்புறம் மாமியார் எந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஏன் அழுகுறா அப்படின்னு சொன்னா, நாங்கள் திருவிழா முடிச்சு அந்த கரகம் பறிச்சு முடிச்சு வரும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்பதான் நான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு பட்டு சேலாம் கட்டிட்டு போமா, ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு படுக்கிறேன், இவ எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டா. ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த டைம்ல நிஜமாவே. ஸோ வந்து தோல் தட்டிட்டே இருந்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கொஞ்சம் அவளே காமாயி காமாயி ஃபீடிங் பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சப்ப ஆரம்பிச்சா. ரெண்டு மூணு சப்ப சப்புவா. அதுக்கப்புறம் டயர்டாகி தூங்கிட்டான். ஸோ விடிஞ்சதுக்கப்புறம் சரி எப்போதும் போல் சாப்பாடு கொடுத்து டே டைம்ல ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஊரில் இருக்கும்போது கோயில் திருவிழா டைமா, ஸோ டே டைம்ல ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பொங்கல்லாம் ஊட்டி விடுறது, என்ன சாப்பாடு அங்கே இருக்குமோ அதை சாப்பிட முடியும். இவளுக்காக தனியாக ப்ரிப்பேர் பண்ண பண்ணலை நான் அந்த டைம்ல, அந்த பிரஸ்ட் ஃபீடிங் டைம்ல அவளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து சாப்பிட்டும், அவள் வயிறு ரொம்பனா போதும். இப்போ வந்து அவளுக்காக பார்த்து பார்த்து பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணாம அவளுக்கு வயிறு வந்து ரொம்பனா போதும், என்ன போ பிடிச்சிருக்கோ அதுவே சாப்பிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ அவளும் அது சாப்பிட்டா. அதே மாதிரி அடுத்த நாள் நைட்டு வந்துச்சு. அடுத்த நாள் நைட்டு செம்ம கத்துங்க. எப்பவுமே என்ன பண்ணுவா அப்படின்னா, என்னதான் கத்துனாலும் தொட்டில போட்டு கொஞ்சம் ஸ்பீடா ஆட்டணும் அப்படின்னா தூங்கிடுவா. பட் இந்த வாட்டி என்னதான் நீ ஸ்பீடா ஆட்டு, எவ்வளோ நேரம் ஆட்டு, கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆட்டினேன். நல்லா தூங்கிட்டா. தூங்கிட்டான்னு சொல்லிட்டு தொட்டில இருந்து கையை எடுக்கிறேன், மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டா. அந்த டைம் செகண்ட் டே இன்னும் ரொம்ப டிஃபிகல்ட். போக நாளாக கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்க மறந்துடும்னு நினைச்சேன். பட் நாளாக இன்னும் நிறைய கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நைட் டைம்ல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஓரளவுக்கு வந்து தூங்கிட்டான். ஸோ இது மாதிரி ஃபீடிங் பாட்டில் பசுமாட்டு பால் தான் வந்து கொடுத்தேன். அங்கே வந்து ப- பசுமாட்டு பால் தான் கொடுத்தேன். இங்கே தான் பசுமாட்டு பால் சென்னையில் கிடைக்கவே இல்லை. ஸோ அங்கே பசுமாட்டு பால் தான் மாமியார் வீட்டில் வந்து கொடுத்தேன். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொ- பாப்பாவுக்கு வந்து கன்விக்கு வந்து மொட்டை அடித்தோம். மொட்டை அடிச்சு முடிச்சுட்டு நான் விளாக் போட்டிருப்பேன், திருச்செந்தூர் போன மாதிரி போட்டிருப்பேன். ஸோ திருச்செந்தூர் போன அன்னைக்கு தான் செம்மையாக நான் வந்து ஃபேஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட தான் வந்து போயிருந்தோம். எல்லாரும் தூங்கிட்டாங்க. எனக்கா செம்ம டயர்டு, தூக்கமாக வருது. மாமா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறாரு. பீச் அந்த மணல்ல தான் வந்து பெட்ஷீட் விரிச்சு போட்டு தூங்கணும். மாமா செம்மையா தூங்கணும், எனக்கு தூங்கணும் ஆசை. பட் கண் ஜஸ்வி குட்டி அழகா, ஜஸ்வி அமத்து அழகா தூங்கிட்டா. பட் இவ வந்து அப்பதானே Breastfeed Stop பண்ண டைம், அந்த மணல் எடுத்து வாயில வச்சிருவாளோ, மணல் நோண்டிக்கிட்டே இருக்கா, உடம்பெல்லாம் மண்ணு. தொ- மாமா தொட்டில இருந்தா தூங்கிடுவா. மணல்லாம் தட்டி விட்டு நம்ம அப்படி ஆடிட்டே தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. தொட்டிலும் அங்க எதுவுமே அரேஞ்ச் பண்ண முடியாது. எப்படி அரேஞ்ச் பண்ண, பீச்ல எதுவுமே பண்ணவே முடியல. என்ன பண்ணேன் அப்படின்னா, எல்லாரும் பீச்சை தூங்கிட்டாங்க. டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு one thirty two thirty something இருக்கும். கையில பாப்பா அப்படி வச்சு இப்படி வச்சுக்கிட்டு இப்படி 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 ஆட்டிக்கிட்டே இருக்கேன். கரெக்டா அந்த பீச்சோட அந்த அலை சவுண்டு இருக்குல்ல, அந்த அலை சவுண்டு கேட்டோம் அப்படின்னு நல்லா தூங்கிடுவா. சரி நான் தூங்கிட்டாலே அப்படின்ட்டு பொறுமையா ஆடாம மூச்சு வாங்கி அங்கிருந்து தத்தக்கா ஒத்தக்கான்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த அலையில இருந்து கட கரைக்கு ஏறி அ- மாமா படுத்துருக்க இடத்துக்கு கொண்டு போடலான்னு போட்டா எந்திரிச்சிருவா. மறுபடியும் அங்க நின்று ஆட்டினா ஆட்ட மாட்டா, தூங்க மாட்டா. ஏன்னா அந்த லைட் வெளிச்சது தூங்க மாட்டா. மறுபடியும் இங்க நடந்தே போய் கடல் பக்கத்துல இருந்து நான் வந்து நல்லா வந்து இப்படி ஆட்டிட்டே இருக்கணும். ஸோ இப்படியே இருந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலாம் கொஞ்சம் நல்ல ஒரு டீப் ஸ்லீப்புக்கு வந்து போனா, மறுபடியும் டே டைம்ல, அதாவது அந்த ஏர்லி மார்னிங் சொல்லுவாங்கல்ல, அந்த டைம்ல வந்து வேக்கப் பண்ணிட்டா. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அப்போ வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணேன், ஐயோ இந்த மாதிரி டைம்லலாம் வந்து அந்த Breastfeeding Stop பண்ண அந்த ஒரு ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் எங்கேயும் வெளியே போகக்கூடாது போல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து சென்னை வந்துட்டோமா, அதுக்கப்புறம் இன்னும் கஷ்டம். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்க வந்து எப்பவுமே வந்து பெட்ரூம்ல இருந்து தூங்கிடுவோம்ல எல்லாருமே சேர்ந்து. ஸோ பாப்பா வந்து பக்கத்துலேயே படுத்தே வந்து ஃபீட் பண்ணிட்டு தூங்கியே பழக்கம். ஸோ அவளை கொண்டு தொட்டியில போட்டு ஹாலில் படுத்து நல்லா ஆட்டி விட்டுட்டு அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ல ஏசியில படுத்தா கம்ஃபர்டபுள் வந்து ஏசியில படுக்கலாம்னு ஒரு அவள் எந்திரிச்சிருவா. அவ பக்கத்துலயே படுத்திருந்து அவ பக்கத்துல வேணுங்க அவ எப்பெல்லாம் அழுகாலும் அப்பெல்லாம் அவள் தேவைப்படுறப்பெல்லாம் ஆட்டி விட்டு இப்படியே ஒரு டூ டேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஈஸியா வந்து அவளை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பெட்லயே வந்து ஃபுல்லா சாப்பாடு கொடுத்து பால் கொடுத்து நெஞ்சில போட்டு தட்டிக்கிட்டே இருக்கணும். தான் பாப்பா அப்படின்னு தூக்கி போட்டு தட்டிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது அரிக்கிறே ஒரே தட்டிக்கிட்டே இருப்பேன். அப்படி தட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல அவளே தூங்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியே தூ தூங்கணும்னே அப்படியே தூக்கி அப்படியே பக்கத்துல போட்டு நான் வந்து இந்த பக்கம் ஒன் டர்ன் பண்ணி படுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பண்ணிட்டே இருப்பேன். ஆனா சம்டைம்ஸ் வந்து அழுவா, டக்குன்னு தூக்கி மறுபடியும் தட்டிட்டே தூங்கிடுவா. இன்னும் ரொம்ப அழுகிற டைம்ல பக்கத்துலயே வந்து பால் வந்து ஃபிளாஸ்கில் வச்சுப்பேன். மேக்ஸிமம் ஃபிளாஸ்கில் வைக்க மாட்டேன். நான் நைட்டு நைட்டா நைட்டோ நைட்டா போய் காய்ச்சுவேன். பால் வந்து சட்டில வச்சு ஒரு அளவுக்கு சூடா இருந்திருக்க பாலை மறுபடியும் வந்து சூடு பண்ணி சக்கரை போட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை ஏதோ பனை வெல்லம் மாதிரி போட்டு காசை கலக்கி வந்து கொடுப்பேன். ஸோ அப்படி வந்து கொடுக்கும்போது ஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிடுவா. மற்றபடி நைட் டைம்ல அழுவ மாட்டா. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ரொம்ப வந்து அழுவா, ஏன் அழுவான்னு தெரியாது. அப்புறம் ஏதாவது கனவு வந்திருக்கும் போல மேபி எதனால அழுவான்னு தெரியாது. அப்போ தோல் தட்டிட்டே இருந்தோம் அப்படின்னா ஃபீடும் பண்ண மாட்டா, தட்டிட்டே இருந்தோம் அப்படின்னா தூங்கிடுவா. இப்போ ரொம்ப ஈஸியா இருக்கு. முன்னாடி வந்து பால் குடி மரக்கடிக்கும் போது சுத்தமா தூங்கவே மாட்டா. ஆனா இப்ப நல்லா தூங்குறா. பால் குடி மரக்கடிச்சப்போ நல்லா தூங்குறா. முக்கியமான விஷயம் எதா என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுக்கிறா. ரொம்ப அதிகமா சாப்பிட மாட்டா, ஒரு ரெண்டு வாய் வாங்கிக்குவா. அதுவே எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த கட்டி வந்த டைம்ல ரொம்ப வந்து கஷ்டப்பட்டால. ஸோ இப்போ அது சாப்பிட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீங்க வந்து குழந்தைங்க வந்து பிரஸ்ட் ஃபீட் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணணும் அப்படின்னா, நைட்டு ஃபுல்லா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டே டைம் ஃபுல்லா வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. பிரஸ்ட் ஃபீட் பண்றது ஸ்டாப் பண்ணிடுங்க. சாப்பாடு அது இதுன்னு கொடுத்து ஜூஸ் அவளுக்கு பால் என்ன பிடிக்குமோ அதை கொடுத்து பழ ஜூஸ் எல்லாம் கொடுத்து அவளை வந்து டைவர்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் நைட் டைம் பால் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாலும் கட்டாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பால் வந்து கட்டிக்கிச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா வந்து இந்த ஒன் வீக் இருந்தேன்னா கோயில் திருவிழா டைமா நல்லா நம்ம பட்டு சேலை அது இதுன்னு கட்டுவோம்ல, ஆரி பிளவுஸ் எல்லாம் போட்டு நல்லா கிராண்டா தானே இருப்போம். ஏன்னா கோயில் திருவிழா வரதே வருஷத்துல ஒரு வாட்டி. அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பிரஸ்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா நல்லா பால் கட்டி கல்லு மாதிரி. சொல்லப்போனா எனக்கு வந்து ஃபீவரே வந்துருச்சு. நான் பேராசிட்டமால் வந்து போட்டுட்டே இருந்தேன், பட் ஃபீவரே வந்துருச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பரவாயில்ல, பட் இந்த சைட் பாத்தீங்க அப்படின்னா கல்லு மாதிரி அந்த கல்லு குறையவே இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு பயம் ஆயிரும், பிரஸ்ட் கேன்சர் ஃபியூச்சர்ல வந்துருமோ, கல்லு மாதிரியே இருக்கு. அது ஒரு மாசம் ஆச்சு குழந்தை பிரஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணி ஒன் மந்த் ஆச்சு. இந்த பக்கம் பிரஸ்ட் நல்லா இருக்கு, இந்த பக்கம் அப்படியே கல்லு மாதிரியே இருக்கு. ஏன் இப்படி கல்லு மாதிரி இருக்குன்னே தெரியல. நான் அவ ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஐஸ் கட்டியை வச்சு வச்சு ஒத்தரம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி எடுத்தாலும் பால் வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் அப்படியே டே பை டே கிராஸ் ஆக கிராஸ் ஆக ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து பால் வந்து வர ஆரம்பிச்சா. எல்லாம் சொன்னாங்க மல்லிப்பூ வைங்க, பிளவுஸ்குள்ள மல்லிப்பூ வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பால் கட் ஆயிருந்தாங்க. மல்லிப்பூவும் கிடைச்சது, வீட்லயே வந்து மல்லிப்பூ வந்து செடி பூ பூத்து இருந்துச்சு. ஒரு சின்ன சோம்பேறி, அது என்னத்த வச்சுட்டு இதனால பால் கட்டாகுமோ அப்படின்னு பட்ட கட்டாகுமோ என்ன, அப்படின்ற ஒரு இதனால நான் வந்து வைக்கவே இல்லை. ஆனா நிறைய பேர் சொன்னாங்க அது வைப்பப்பா சரியா போயிடும் அப்படின்னா, பட் நான் வைக்கவே இல்லை. நான் உங்களுக்கு சொல்றேன், அது வைங்க, முடியாத பட்சத்துக்கு ரொம்ப பால் கட்டிடுச்சு அப்படின்னா மல்லிப்பூ வந்து வைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காலையில ஃபுல்லா நிப்பாட்டிட்டு நைட்டு ஃபுல்லா வந்து ஒரு அடுத்த வாரம் நிப்பாட்டும் போது ஒரு வாரம் ஃபுல்லா காலைல, நெக்ஸ்ட் அதாவது அடுத்த வாரம் ஃபுல்லா நைட் நிப்பாட்டும் போது ஈஸியா உங்களுக்கு வந்து பால் குடி வந்து பாப்பாவும் மறந்துடும், உங்களுக்கு வந்து பால் கட்டாது. என்னோட ஜேர்னி வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பராக நாங்களும் சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye.